NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி நடிகர் குமரன் தங்கராஜன் நடிக்கும் குமார சம்பவம் படத்தோட முன்னோட்டம் வெளியீடு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொலைக்காட்சி தொடர் மூலம் ரசிகர்களிடம் பிரபலமான நடிகர் குமரன் தங்கராஜன் கதையின் நாயகனாக நடித்திருக்கும் குமார சம்பவம் திரைப்படத்தின் முன்னோட்டம் சென்னையில் வெளியிடப்பட்டது. இதற்காக நடைபெற்ற நிகழ்வில் தயாரிப்பாளர் கணேஷ் முன்னோட்டத்தை வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொண்டனர். நடிகரும் இயக்குநருமான பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் உருவாகியுள்ள குமார சம்பவம் திரைப்படத்தில் Kumaran Thangarajan, Payal Radhakrishnan, GM Kumar, Kumaravel, Balasaravanan, Vinod Sagar, Livingston, Siva, Aravind, Vinod Munna, Tharini, Kavitha உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு அச்சு ராஜாமணி இசையமைத்திருக்கிறார். ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் இப்படத்தை வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் KG Ganesh தயாரித்திருக்கிறார். வரும் 12ஆம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகும் இந்த திரைப்படத்தின் முன்னோட்ட வெளியீட்டு விழாவில் ஒளி வடிவமைப்பாளர் சரவணன், சரிகம ஆனந்த், படத்தொகுப்பாளர் மதன், கலை இயக்குனர் வாசு, ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி, இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணி, நடிகர்கள் வினோத் முன்னா, குமரவேல், சிவா, அரவிந்த், நடிகர் தாரிணி, கவிதா, நாயகன் குமரன் தங்கராஜன், நாயகி பாயல் ராதாகிருஷ்ணன், இயக்குனர் பாலாஜி வேணுகோபால், தயாரிப்பாளர் KG Ganesh, தயாரிப்பு நிர்வாகிகள் சீனிவாச ரவிக்குமார், ஆனந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். படத்தொகுப்பாளர் மதன் பேசுகையில், இயக்குனர் பாலாஜி வேணுகோபாலுடன் நான் இணைந்து பணியாற்றும் இரண்டாவது படம் இது. அவருடைய முதல் படமான லக்கி மேன் படத்திலும் பணியாற்றியிருந்தேன். அதன் பிறகு என்னை சந்தித்து இப்படத்தின் கதையை சொன்னார். சுவராசியமாக இருந்தது. அவரிடம் இதனை எப்படி திரையில் சொல்லப் போகிறீர்கள் என கேட்டேன். அதற்காக தான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என்றார். அதற்கு ஏற்ற வகையில் இப்படத்தின் கதையை நேரடியாக விவரிக்காமல் நான் லீனியர் பாணியில் சொல்லி இருக்கிறோம். இயக்குனர் பாலாஜி தனக்கு என்ன தேவை என்பதை மிக தெளிவாக இருப்பார். அவரை ஒரு விஷயத்தை சமர் செய்வது கடினம். அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன் என்றார். இந்த படத்தில் அனைத்து அம்சங்களும் உள்ளன. நீங்கள் செலவிடும் நேரத்துக்கு தகுதியான பொழுதுபோக்காக இந்த படம் வழங்கும் என்றார். நடிகர் சிவா அரவிந்த் பேசும்போது, இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் என்னை போன் மூலம் தொடர்பு கொண்டு இந்த படத்தில் நடிப்பதற்காக வாய்ப்பை வழங்கினார். இதற்காக முதலில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனர் சரிகம ஆனந்த் பேசுகையில், வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவன தயாரிப்பாளரான கணேசிற்கு வாழ்த்துக்கள். அவருடைய தயாரிப்பில் வெளியான யாத்திசை திரைப்படத்தின் இசையை சரிகமாவில் தான் வெளியிட்டோம். அதைத் தொடர்ந்து தற்போது குமாரசம்பவம் படத்திற்கும் சரிகமாவுடன் கை கோர்த்துள்ளனர். இதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகர் குமரவேல் பேசும்போது, இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் நான் நடிக்கும் இரண்டாவது படம். இப்படத்தின் கதையை அவர் என்னிடம் சொன்னபோது இந்த படத்தை யார் தயாரிக்கிறார்கள் என அவரிடம் கேட்டேன். அவர் யாத்திசை படத்தை தயாரிப்பாளர் சொன்னவுடன் நடிக்க ஒப்புக்கொண்டேன். ஏனெனில் இந்த திரைப்படத்தை நேர்த்தியாக உருவாக்கி அனைத்து தரப்பினரும் கொண்டு சேர்த்து படத்தை பெரிய அளவில் வெற்றி பெற செய்தவர் அவர். இயக்குனர் பாலாஜியினிடம் என்ன சொன்னாரோ அதை அப்படியே மாற்றாமல் எடுத்திருக்கிறார். கதை என்ன என்று சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வீட்டில் வாடகை குடியிருப்பவருக்கும் அந்த வீட்டு உரிமையாளருக்கும் இடையேயான பிரச்சனை. இதுதான் கதையின் மையப்புள்ளி. எனக்கான காட்சிகள் அனைத்தும் ஒரே வீட்டில் அமைந்திருந்தாலும் அதனை காட்சி மொழியாக துல்லியமாக விவரித்திருந்தார் என்றார். இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணி பேசும்போது, இப்படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பளித்த தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் நன்றி. நான் நடிகர் குமார குமாரவேலின் ரசிகன். இந்த படத்தில் அவர் நன்றாக நடித்திருக்கிறார். இந்த படத்தில் நடித்த நடிகை அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகை பாயல் ராதாகிருஷ்ணா பேசும்போது, இந்த படத்தில் பணியாற்ற தொடங்கும் போது எனக்கு தமிழ் மொழி தெரியாது. ஆனால் இப்போது என்னால் தமிழ் பேச முடியும். இதற்கு முழு ஆதரவளித்த படக்குழுவினருக்கு நன்றி. வழக்கமான காதல் கதையில் இடம்பெறும் நாயகி போல் அல்லாமல் அழுத்தமான வேடத்தை இயக்குனர் எனக்கு வழங்கியிருக்கிறார். இது நான் தமிழில் அறிமுகமாக முதல் திரைப்படம். என்னுடைய அறிமுகம் சரியானதாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்றார். நாயகன் குமரன் தங்கராஜன் பேசும்போது, இந்த மேடையில் வீட்டிலிருந்து பார்க்கும்போது மிக உணர்வுபூர்வமாக இருக்கிறது. இந்த படத்தை சினிமா என் லட்சியம் என்று ஒரு டைலாக் வரும். உண்மையில் எனக்கு அது மிகப்பெரிய லட்சியம். கிட்டத்தட்ட 17 ஆண்டு கால லட்சியம். சினிமாவில் ஹீரோ ஆகிவிட வேண்டும் என்று கனவு கண்டேன். அந்த கனவை நனவாக்கியது வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவனத்தின் தயாரிப்பாளரான கணேஷ் சார். என்னுடைய குடும்பத்தினருக்கு திரையுலக பின்னணி கிடையாது. அப்பா டீ கடையில் வேலை பார்த்தார். அவர் நீ சினிமாவில் ஹீரோவாக வேண்டும் என்று சொன்னார். அவருக்கும் அந்த ஆசை இருந்தது, எனக்கும் அந்த ஆசை இருந்தது. அவருடைய கனவை நான் நனவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்தேன். அது சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது என்றார். இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் பேசும்போது, இயக்குநராக அங்கீகாரம் பெற்று நேற்றுடன் 2 ஆண்டுகள் நிறைவடைந்து இருக்கிறது. என்னுடைய இயக்கத்தில் உருவான முதல் படம் லக்கி மேன் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 1 தேதி அன்று வெளியானது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குமார் சம்பவம் என்ற படத்தின் மூலம் ரசிகர்களை சந்திக்கிறேன். என்றைக்காவது நான் சோர்வடைந்திருக்கும் தருணத்தில் இணையத்தில் வெளியான பானிபூரி மற்றும் திரையரங்குகளில் வெளியான லக்கி மேன் படத்திற்காக ஊடகங்கள் முன்வைத்த விமர்சனங்களை ஒரு முறை பார்வையிடுவேன். அது எனக்கு ஊக்கத்தையும் தரும், உற்சாகத்தையும் தரும். இதற்காக இந்த தருணத்திலும் ஊடகத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குமார சம்பவம் படத்தை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சம்பவங்கள் தான் இந்த குமார சம்பவம். இது படம் பார்க்கும்போது பார்வையாளர்கள் அனைவருக்கும் புரியும். முதலில் தயாரிப்பாளர் கணேசுக்கு நன்றி. குமரன் மூலமாக தான் தயாரிப்பாளர் கணேஷ் அறிமுகமானார். கதையை கேட்ட பிறகு உடனடியாக முடிவெடுத்து படத்தில் பணிகளை தொடங்கினார். இந்த தருணத்தில் என்னுடைய கிரிக்கெட் பயிற்சியாளர் சொன்ன ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. கணேஷ் சார் இடது கை பழக்கம் உள்ளவர். இந்த இடது கை பழக்கம் உள்ளவர் முடிவுகளை வேகமாக எடுப்பார்கள் என்றார். இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணியுடன் பணியாற்றிய அனுபவம் அலாதியானது. விடியாத இரவு என்று ஒரு பாடலை உருவாக்கியதற்கு ஒரு பின்னணி உண்டு. என்னுடைய தாத்தா பாட்டி காலத்தில் மயக்கமா கலக்கமா என்ற பாடல் பிரபலமானது. என்னுடைய தந்தை தாய் காலகட்டத்தில் யாராவது சோர்வாக இருந்தால் ஒவ்வொரு பூக்களும் என்ற பாடலும் கேட்பார்கள். இப்போது இருக்கும் 2K கிட்ஸ்கள் எப்போதாவது சோர்வு உணர்ந்தால் அந்த நேரத்தில் கேட்க வேண்டும் என்பதற்காகவே விடியாத இரவு ஒன்று என்ற பாடலை உருவாக்கிறோம். இந்த படத்தில் இடம்பெறும் 6 பாடல்களையும் பாரதியார், கண்ணதாசன், வாலி, வைரமுத்து, நாமுத்துக்குமார், அசல் கோளாறு, பால் டப்பா ஆகியோர்களுக்கு சமர்ப்பணம் செய்வதற்காக எழுதினேன். இந்த படத்தில் பாடல் எழுதுவதற்கான வாய்ப்பை எனக்கு நானே வழங்கி கொண்டேன். கே பாக்யராஜ் இயக்கத்தில் வெளியான பல வெற்றி படங்களுக்கு நடிகர்கள் லிவிங்ஸ்டன், GM குமாரும் அவரிடம் உதவியாளராக இருக்கும்போது தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் இணைந்து இதுவரை எந்த தமிழ் படத்திலும் நடிக்கவில்லை. அதனை இந்த படத்தில் சாத்தியப்படுத்தியிருக்கிறேன். தயாரிப்பாளர் கணேஷ் பேசுகையில், எங்கள் வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவனத்தின் நேரடியான இரண்டாவது படம்தான் குமார சம்பவம். முதல் படைப்பு யாத்திசை. யாத்திசை திரைப்படம் வெற்றி பெற்றதற்கு முதல் முதல் காரணம் ஊடகங்கள் தான். இதற்காக மீண்டும் ஒரு முறை ஊடகத்தினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். யாத்திசை படத்தைப் போலவே இந்த குமார சம்பவம் படத்திற்கும் மக்களின் பேரதரவு கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஏனெனில் குமார சம்பவம் தரமான ஃபேமிலி என்டர்டெய்னர். இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் அழகாக இயக்கிறார். இந்த படத்தை குடும்பத்தின் அனைவரும் வந்து ரசிக்கலாம். இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய நடிகர், நடிகர், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.